அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உன் தலைவிதியை மாற்றும் தலைவனே நீதான். உன் கர்மாவை கரைக்கும் கடவுளும் நீதான். தலைவிதி, தலையெழுத்து, கர்மா, சமஸ்காரம், வாசனை, பாவம், புண்ணியம் என்று பல பெயர்ல வச்சு அழைப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்க? உங்க பாவத்தை போக்குறதுக்காக, கர்மாவை கரைத்து கொள்வதற்காக கோயில் கோயிலா ஏறி இறங்குறீங்க. தீர்த்தம் தீர்த்தமா போய் குளிக்கிறீங்க. நதியிலெல்லாம் ஓடி போய் குளிச்சுட்டு வரீங்க. பல பேர் சொல்றான்னு பரிகாரங்கள் செய்யறீங்க, பூசைகள் பண்றீங்க, போய் தீப தரிசனம் பார்க்கறீங்க. இவைகளெல்லாம் உங்கள் பாவங்கள் போகி விடாது, உங்கள் கர்மாக்கள் கரைந்து விடாது. எந்த ஒரு கடவுளாலும் உங்களுடைய தலைவிதியை, தலையெழுத்தை மாற்றி அமைக்கவே முடியாது. இது ஏன் உங்களுக்கு தெரியலன்னு தெரியல. இந்த தலைவிதி, தலையெழுத்து, கர்மா, வாசனை, சமஸ்காரங்கள் இதெல்லாம் ஏதாவது ஒரு கடவுள் உங்களுக்கு கொடுத்தானா? என் தலையெழுத்து இப்படி இருக்குப்பா, நான் என்ன பண்ண முடியும்? அந்த கடவுள் என் தலையில அது போல எழுதி வச்சுட்டான். இப்படிதான் ஒப்பாரி வைக்கிறீங்களே தவிர எந்த கடவுளாவது மனிதர்களுக்கு தலைவிதியை, தலையெழுத்தை, கர்மாவை, பாவத்தை தந்திருப்பானா? இது நீங்களாக சேர்த்து கொண்டது. இதற்கும் இறைவனுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் துளி கூட கிடையாது. ஆனா நீங்க யாரோ ஏதோ சொல்றான்றதுனால எங்கெங்கேயோ போய் வரீங்க. சரி, தானம் பண்றதுனால பாவம் போயிடுமா? நீ சேர்த்துக்கிறது லட்சக்கணக்கான பாவம், நீ செய்யறது ஒரு 100-1000 ரூபாய்க்கு மாறுமா? குறையுமா? இறைவன் அறிவை தந்திருக்கிறான், புத்தியை தந்திருக்கிறான். அந்த அறிவு தான் ஆண்டவன். அந்த அறிவை யார் ஒருவர் விழிப்புணர்வோடு பயன்படுத்துகிறானோ, அந்த அறிவை யார் விழிக்கச் செய்கிறானோ, அந்த அறிவை யார் தெளிவாக புரிந்து கொள்கிறானோ, அவனால் தன்னிடம் இருக்கின்ற தலை எழுத்தை, தலைவிதியை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இதை நான் சொல்லலைங்க. ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள், அவதாரங்கள் அனைத்து பேரும் காலங்காலமாக உன் தலைவிதி உன் கையில் என்று தெளிவுபட கூறி சென்றிருக்கிறார்கள். ஆனா புத்தியை அக விழிப்புணர்வு இல்லாமல் எல்லா கோயிலுக்கும் போறது, வேண்டறது, பிரார்த்தனை பண்றது, குளிக்கிறது, பார்க்கறது, இதனால் எந்த ஒரு பாவமும் குறையாது. உன்னுடைய தலைவிதியை, தலையெழுத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலும் அறிவும் புத்தியும் உங்களிடம் இருக்கிறது. ஒரு ஜோதியானது உள்ளே எரிந்து கொண்டிருக்கிறது. அதை எப்ப நீங்க பிரகாசமா மாத்துறீங்களோ, அறிவானது பிரகாசமாகும் போது ஏற்கனவே வாங்கியிருக்கின்ற கர்மாக்களை, பாவங்களை படிப்படியாக குறைத்து கொள்ள முடியும். ஆனா நீங்க ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கிறீங்க, நாளுக்கு நாள் கடனை அதிகமாக்கின்னு தான் வரீங்களே தவிர அந்த கடனை குறைக்கிறதுக்கு வழியே நீங்க தேடுவது இல்லை. இந்த கர்மாவும் இந்த சமஸ்காரங்களும் தான் உங்களுக்கு அடுத்த பிறவிக்கு விதையாக வருகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எப்போது இவையெல்லாம் இல்லாத நில் பேலன்ஸ்க்கு நீங்க எடுத்துன்னு வரீங்களோ அப்போது உங்களுக்கு இறைவனுடைய கடாட்சம், இறைவனுடைய அருள், தெய்வத்தின் தரிசனம் தானாக கிடைக்கும். இது தெரியாம நீ எத்தனை ஆண்டுகள், எத்தனை கோயில்கள், எத்தனை நதிகள், எத்தனை ஆறுகள் எங்க போய் குளிச்சாலும், நீ எவ்வளவுதான் அன்னதானங்கள் பண்ணாலும் உன்னுடைய பாவம் குறையவே குறையாது. உன்னுடைய தலை எழுத்தை உன்னால் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியாது. அதற்கு ஒரே ஒருவன் தான் இருக்கிறான், அது நீயேதான். நீயேதான் அதை மாற்றி அமைக்கக்கூடிய தலைவனும் கடவுளும் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு இனிமேலாவது வாழ்க்கையை நான் மாற்றி அமைத்துக் கொள்வேன் என்று உங்களுக்குள்ள எப்போ ஒரு சங்கல்பத்தை எடுக்கிறீர்களோ அப்போதே அறிவு தெளிவு பெற ஆரம்பித்துவிடும் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.